ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனாலும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. விசேஷ விதமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உன்னதமான சத்தியங்களை தெரிஞ்சிட்ருக்கிறோம். அந்த வகையில் சகோதரன் வந்திருக்கீங்க, உங்களுக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் கேள்வியை நீங்கள் கேட்கலாம்.
அன்புக்குரிய சகோதரருக்கு கிறிஸ்து இயேசுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளும் எங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது அந்த வேசி குறித்து சொல்லியிருப்பார். அதை யாரை அடையாளப்படுத்தும் என்று சொல்ல முடியுமா?
ஓகே, ஸோ வெளிப்படுத்தின விசேஷத்தில் கேள்விகள் அப்படின்னு சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு உற்சாகமான ஒரு காரியம்தான் அது. ஏன்னா வெளிப்படுத்தின விசேஷத்தில் தான் வந்து அநேக உண்மைகள் வந்து மிக தெளிவாக காமிக்கப்பட்டிருக்கின்றதை நம்ம எல்லாருமே நம்புகிறோம். எல்லா புஸ்தகங்களும் இருக்குது, இருந்தாலும் வெளிப்படுத்தின விசேஷத்தில் இன்னும் ஆழமான காரியங்கள் காமிக்கப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் கேட்ட கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரத்தில் 20ஆம் வசனம். அந்த வசனம் படிச்சிருங்களா நீங்கள்?
வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். ஆகிலும் உன் பேரில் எனக்கு குறை உண்டு, என்னவெனில் தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற யேசபேல் என்னும் ஸ்திரீயானவள் என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும் விக்கிரங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை புசிக்கவும் அவர்களுக்கு போதித்து அவர்களை வஞ்சிக்கும்படி நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய்.
ஓகே, அப்போது 7 சபைகளை பற்றி வெளிப்படுத்தின விசேஷத்தில் பேசிட்டே வருவார். வரும்போது இது வந்து 4வது சபையின் காலப்பகுதியில் இது சொல்லப்பட்ட ஒரு காரியமாக நம்ம பார்க்குறோம். அப்போ இங்கே வேசின்னு சொல்லி யாரை சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யேசபேல் அப்படின்னு ஒரு ஸ்திரீயை சொல்லி ஒரு உண்மையை வந்து இங்கே வெளியே காமிச்சிருக்கிறாங்க. இப்போ பொதுவாகவே வெளிப்படுத்தின விசேஷத்தை வந்து மற்ற புஸ்தகங்களை வந்து அணுகிற மாதிரி என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா அணுகக்கூடாது. ஏன் அப்படின்னா இதில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு காரியம் பார்த்தீங்கன்னா அடையாள பாஷைகள். அதனால் ஆவிக்குரிய காரியங்களை ஆவிக்குரிய காரியத்தோடு சம்பந்தப்படுத்தி தான் நம்ம கவனிக்க வேண்டிய நிலைமைக்குள்ளாக வெளிப்படுத்தின விஷயத்தோட சட்டங்கள் சொல்லுது. ஸோ நேரடியாகவே கேள்விக்கு வரலாம். அந்த வேசி யாரு, who is that prostitute அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேள்வி நீங்கள் கேட்டிருக்கீங்க. அப்போது இதில் பல பேர் வந்து பல இன்ஃபர்மேஷன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. நிறைய கமெண்டர்ஸ்லாம் உலகத்தை எழுதியிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்குறோம்.
இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா, வேதாகமம் இங்க யேசபேல் சொல்லப்பட்ட ஒரு வேசியை வந்து யாருக்கு அடையாளமாக காமிக்குது அப்படின்றது தான் நாம காமிக்க வேண்டிய ஒரு முக்கியமான வந்து ஒரு உண்மை.
ஓகே.
சரிங்களா? அப்போ நம்ம யோசிச்சு பார்க்கலாம். பாருங்க, பழைய ஏற்பாட்டு காலத்தில் ராஜாக்கள் காலப்பகுதியில் இந்த அம்மா அவங்க வந்து இருந்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து எல்லாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உண்மை, தெளிவாயிடுச்சு. இந்த யேசபேல் என்ன பண்ணியிருக்காங்க முதல்ல அப்படின்றது என்ன பண்ணலாம்னு நம்ம கொஞ்சம் கவனிக்கலாம். அப்புறம் 1 ராஜாக்கள் 16ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் படிக்கலாம்.
1 ராஜாக்கள் 16ஆம் அதிகாரம்
31 படிங்க.
31ஆம் வசனம் முதல். நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் பாவங்களில் நடப்பது அவனுக்கு கொஞ்சமான காரியம் என்று நினைத்தாற்போல் அவன் சீதோனியரின் ராஜாவாகிய எத்பகாலின் குமாரத்தி யேசபேலை விவாகம் பண்ணினதுமல்லாமல்.
பார்த்தீங்களா, இங்க இஸ்ரேலின் ராஜா ஆகாப். இந்த ஆகாப் ராஜா என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு புறஜாதி ஸ்திரீ என்ன பண்ணிட்டாருன்னா விவாகம் திருமணம் செய்து கொண்டார். அந்த அம்மா தான் யேசபேல் அப்படின்னு சொல்லி நம்ம கவனிக்கிறோம். சரிங்களா? என்னைக்கு இந்த ஆகாப் ராஜா இந்த யேசபேலை திருமணம் பண்ணாரோ அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா பாகால் வணக்கத்துக்குள்ள என்ன பண்ணாருன்னா போயிட்டார். அதாவது அந்நிய தெய்வங்களை வந்து வணங்கக்கூடிய வந்து ஒரு முறைமையை வந்து இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாருன்னு ஏற்படுத்த ஆரம்பிச்சிட்டார். அந்த வகையில் இந்த யேசபேல் சொல்லக்கூடிய ஆகாப் ராஜாவுடைய மனைவி அவங்க வந்து ஆண்டவருடைய உண்மையான விசுவாசிகள்லாம் வந்து தவறாக நடக்கிறதுக்கு நிறைய காரியங்களை அந்த காலத்தில் வந்து செய்துட்டாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அதனால தான் இந்த ஆகாப் ராஜாவானவர் இவங்களுடைய மனைவியாகிய யேசபேல் என்னெல்லாம் சொல்கிறாரோ அதெல்லாம் செய்வாராம். அப்புறம் 1 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் படிக்கலாம்.
1 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் முதல். தன் மனைவியாகிய யேசபேல் தூண்டிவிட்டபடியே கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ய தன்னை விற்று போட்ட ஆகாப்பை போல ஒருவனும் இல்லை.
பார்த்தீங்களா, எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. தன்னுடைய மனைவியாகிய யேசபேல் என்னெல்லாம் சொல்றாங்களோ அதெல்லாம் செய்வார். யாரு? ஆகாப் ராஜா செய்வார். அப்ப கர்த்தருடைய பார்வைக்கு எல்லா விதமான பொல்லாப்புகளையும் செய்தது யாருன்னா இந்த யேசபேல்.
ஓகே.
அதனால தான் பார்த்தீங்கன்னா பாருங்க, பாருங்க வார்த்தைகளை பாருங்க, கர்த்தருடைய பார்வைக்கு விரோதமாக, எதிராக. அப்ப அந்த வகையில ஆவிக்குரிய வகையில அது வேசித்தனம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஓகே.
அப்போ சொல்லர்த்தமா அந்த பாயிண்ட்டை நம்ம கவனிக்கல. பாருங்க, எந்தெந்த காரியங்கள் எல்லாமே தேவனுடைய வார்த்தைக்கு எதிராக இருக்குதோ அது எல்லாமே வேசித்தனம் அப்படின்னு தான் அங்கே பொருள். இது எல்லாருக்குமே ஈஸியாக வந்து புரிஞ்சிடும். அப்போ நம்ம முதல் ஸ்டேஜில் என்ன பார்த்து முடிச்சிட்டோம் அப்படின்னா, யேசபேல் அப்படின்ற ஒரு ஸ்திரீயை பற்றி வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் காமிக்கப்பட்டது. நமக்கு ஒரு கேள்வி வந்துச்சு, வெளிப்படுத்தின விசேஷத்தை நேரடியாக அணுகக்கூடாது, அது ஒரு அடையாள பாஷை. சரி, ஓகே, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த அம்மாவை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே யேசபேல் அப்படின்னு சொல்லி நம்ம 1 ராஜாக்கள் 16ஆம் அதிகாரம் 31ல போய் பார்த்தோம். ஒரு புறஜாதி ஸ்திரீ, நல்லா இருந்த ஆகாப் ராஜாவை அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா டைவர்ட் பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் ஜனங்களையும் டைவர்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அப்புறம் 1 ராஜாக்கள் 21, 25 நாம் படித்தோம். இந்த மாதிரி வந்து யேசபேல் சொல்கிறதெல்லாம் வந்து ஆகாப் செய்வார்னு சொல்லி பார்த்தோம். இதுதான் வந்து இதோடைய வந்து அடிப்படை பேக்ரவுண்டு. இப்போ இதை வச்சுக்கிட்டு தான் வெளிப்படுத்த விஷயத்தில் சொல்லப்பட்ட அந்த யேசபேல் ஆனவங்க யாரை அடையாளப்படுத்துகிறாங்க, ஆண்டவருடைய அந்த உண்மை இருக்கு பார்த்தீங்களா, அந்த உண்மையில யாரை வந்து சொல்ல வராங்க அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அங்கே காமிக்கப்பட்ட அந்த வசனத்துல உண்மைகள் மறைந்திருக்குது. அந்த உண்மையில ஒரு நிழலாக யேசபேல் காமிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப பொருள் யாரு, அதுதான் இங்க முக்கியம். அதான் நீங்க கேட்டீங்க, அந்த அந்த வேசி யார் அடையாளப்படுத்துறாங்க. நல்லா கவனிங்க. ஆகாப் என்பவர் வந்து ஒரு ராஜா, ஒரு ராஜ்யம், ஒரு கவர்மெண்ட் என்ன பண்றாருன்னா ரெப்ரசன்ட் பண்றாரு. அப்ப அந்த கவர்மெண்ட் கூட இதெல்லாம் பொருள், டிவைன் மீனிங் என்ன கொண்டு வரேன். இப்போ ஆகாப்பு ஒரு ராஜா, ஒரு ராஜ்யத்தை ரெப்ரசன்ட் பண்றாரு. அந்த மாதிரி ஆகாப்புடைய மனைவி யேசபேல். அப்ப யேசபேல் என்பவங்க இந்த ஆகாப்போடு சேர்ந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த சபையின் காலப்பகுதியில், வெளிப்படுத்தின விசேஷத்துல பார்த்த அந்த சபைகளின் காலப்பகுதியில், அன்றைய காலப்பகுதியில் உலக ராஜ்யங்கள் கூட ஏதோ ஒரு ஸ்திரீயானவள் சேர்ந்திருக்கிற மாதிரி ஒரு அடையாளம் காமிக்கப்பட்டிருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது புரியறதுக்கு கொஞ்சம் சிரமமான காரியம். வெளிப்படுத்தின விசேஷத்துல யேசபேல் என்பவங்க ஒரு வேசித்தனம் பண்ணிட்டாங்க, ஆணுடைய பிள்ளைகள்லாம் டைவர்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அடையாள பாஷை எழுதப்பட்டிருக்குது. அது யாருன்னு கண்டுபிடிக்க வரும்பொழுது தான் நம்ம ரிசர்ச் பண்ணி உள்ளே போயிட்டு இருக்கிறோம். உள்ளே போகும் பொழுது தேவனுடைய உண்மையான திட்டத்துக்கு மாறாக தேவனை வணங்காதபடிக்கு, அவருடைய உண்மையை கண்டறியாதபடிக்கு யேசபேல் வழி நடத்தினாங்க. அந்த மாதிரி தான் இந்த அம்மாவும் பண்ணியிருக்கணும் அப்படின்றது மிக தெளிவாயிடுச்சு. அப்போ ஒரு கேள்வி நமக்கு, அப்போ ஆகாப் ராஜா வந்து அவர் இருக்கக்கூடிய காலப்பகுதியில் உண்மை தெய்வம் யாருன்னு சொல்லி என்டையர் இஸ்ரேல் ஜனங்களுக்கே தெரியும். உதாரணத்துக்கு ஒரு வசனம் படிக்கலாம் பாருங்க. சங்கீதம் 83:17 படிக்கலாம்.
சங்கீதம் 83ஆம் சங்கீதம் 17ஆம் வசனம். யெகோவா என்னும் நாமத்தை உடைய தேவரீர் ஒருவரே பூமி அனைத்தின் மேலும் உன்னதமானவர் என்று மனுஷர் உணரும்படி.
ஓகே, அப்போ உண்மையான ஒரு தேவன் யாரு, அப்புறம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, வேதாகமத்தில் பிதாவாகிய தேவனுடைய பேர் பற்றி நம்ம கேட்கணும் ஆசைப்பட்டோம் அப்படின்னா யாவே யெகோவா தேவன் சொல்லி போடப்பட்டிருக்கும். அதனால் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அநேகருக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கணும். யெகோவாவின் சாட்சிகள், ஜெகோவாஸ் விட்னஸ், அவங்களுக்கும் இப்போ நம்ம பேசிட்டு இருக்க சத்தியத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. இது ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட்டு, யெகோவாவின் சாட்சிகளுக்கும் வேதத்துக்குமே சம்பந்தம் கிடையாது. ரெண்டு பாயிண்ட் நல்லா தெளிவாக நாம வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம உள்ள வந்துடலாம். அப்போ பிதாகிய தேவனுடைய நாமம் வந்து இஸ்ரேல் ஜனங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. புரிஞ்சிருக்கா இல்லையான்றது அடுத்த கொஸ்டின். தெரிஞ்சிருக்குது, அவர் அவங்க ஃபாலோ பண்றாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். இந்த தெய்வ வணக்கத்தை மாத்தினது தான் யேசபேல். அந்த மாதிரி நீங்க வெளிப்படுத்திட்டு வந்துருங்க. அந்த மாதிரி உண்மை தெய்வம் யாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பாருங்க, யோவான் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் படிக்கலாம்.
யோவான் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன்.
பாருங்க, ரொம்ப கிளியராக வார்த்தைகள், ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும், அதுக்கப்புறமா நீங்க ஒருத்தர் அனுப்புனீங்கல்ல அவரையும் அறிவது நித்திய ஜீவன் அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்ப ரெண்டு பேருமே டிஃப்ரெண்ட் பர்சனாலிட்டி அப்படின்னு நமக்கு தெளிவாயிடுச்சு. அடுத்து பாருங்க, யோவான் 14:1 படிக்கலாம்.
யோவான் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள்.
சரி, எதுக்கு பிரதர் இதை நீங்கள் படிக்க சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது, இதை நம்ம காணொலியை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த சீக்வன்ஸ் மறந்துடுவாங்க சில நேரத்தில். யேசபேல் என்பவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, உண்மையான தேவன் யாரு அல்லது தெய்வம் யாரு அப்படின்ற அந்த ஒரு உண்மையிலிருந்து ஜனங்களை டைவர்ட் பண்ணவங்க தான் அந்த யேசபேல். அந்த மாதிரி உண்மை தெய்வம் யாரு பிரதர் அப்படின்னு கேள்வி வரும்போது நம்ம படிச்சிட்டோம், யாவே தேவன் அப்படின்னு பார்த்துட்டோம். அப்புறமா அவருடைய குமாரன் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லி நம்ம யோவான் 17 மூலியம் பார்த்துட்டோம். இதுதான் உண்மை. இதை வந்து எந்த சூழ்நிலையிலையும் எந்த ஒரு மனிதனாலையும் எந்த சபையாலையும் உலகத்தில் யாராலையுமே ஒண்ணுமே பண்ண முடியாது இந்த உண்மைக்கு மாறாக. இதுதான் உண்மை. அப்படி இருக்கும் பொழுது இந்த உண்மைக்கு எதிராக முதல் முதல்ல தவறான கடவுள் வணக்கத்தை, தெய்வ நம்பிக்கையை உலகத்துக்குள்ள அறிமுகப்படுத்துனது யார் அப்படின்னு நீங்க எங்க வேணா போய் கேளுங்க. யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா போப்பு மார்க்கம், ரோமன் கத்தோலிக்க சபை அப்படின்றது மிக தெளிவாக தெரியும். ஏன்னா அவங்க தான் இந்த உலகத்துக்கு வந்து அறிமுகப்படுத்தினாங்க. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி, மூன்று தெய்வ கொள்கையை அறிமுகப்படுத்தினது இவங்க தான். அப்போ மூன்று தெய்வ கொள்கையானது அதை யார் யாரெல்லாம் பின்பற்றாங்களோ அவர்கள் வேசியை பின்பற்ற மாதிரி அப்படின்றதான் வேதம் சொல்லுது.
புரிஞ்சுங்களா? அப்போ இந்த இடத்துல இந்த யேசபேல் யாரை அடையாளப்படுத்துறாங்கன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது இந்த போப்பு மார்க்கத்தை ரோமன் கத்தோலிக்க சபையை அடையாளப்படுத்துறாங்க. ஏன்னா அவங்க தான் உண்மையான தேவனுக்கு எதிராக அல்லது உண்மைக்கு எதிராக இருக்கக்கூடிய கடவுள் நம்பிக்கையை உலகத்துக்குள்ள அறிமுகப்படுத்தினவங்க. அதனாலதான் இந்த ரோமன் கத்தோலிக்க சபையை வேசி மார்க்கம், ப்ராஸ்டியூட் அப்படின்னு சொல்லி வேதாகம் வந்து மிக தெளிவாக காமிக்குது. இதெல்லாம் எந்த ஒரு மாற்று கருத்தோ எதுவுமே கிடையாது. ஏன்னா வேதம் தான் இதை காமிக்குதுன்னு சொல்லி நம்ம கவனிக்கிறோம். சரிங்களா? அந்த மாதிரி இந்த மூன்று தெய்வ கொள்கையை யார் யாரெல்லாம் உலகத்துல பின்பற்றுறாங்களோ அவர்கள் எல்லாருமே வேசி மார்க்கம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வசனங்களா நமக்கு தெளிவாக காமிக்கும். புரிஞ்சுங்களா?
ஓகே.
அப்போ நீங்க கேட்ட கேள்வியானது என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது வெளிப்படுத்தின விசேஷத்துல 2ஆம் அதிகாரத்துல 20ஆம் வசனம் ஒரு வேசியை பத்தி சொல்லப்பட்டிருக்குது. அந்த வேசி யாருங்க பிரதர்னு கேட்டீங்க. அது வந்து ஒரு அடையாள பாஷை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதை சொன்னோம். அதான் உண்மை.
ஓகே.
அப்ப அந்த அடையாள பாஷையில காமிக்கப்பட்ட நிழலான ஸ்திரீ யார் அப்படின்னா, உண்மையிலே ஒரு ஸ்திரீ இருந்தாங்க பழைய ஏற்பாட்டு காலத்துல. ஆகாப் ராஜாவுடைய மனைவி என்ன பண்ணாங்கன்னா, உண்மையான தேவன் ஒருத்தர் இருந்தார். அவரை வணங்காதபடிக்கு, அவரை அறிந்து கொள்ளாதபடிக்கு ஜனங்களை டைவர்ட் பண்ணாங்க. அவ்வளவுதான், சிம்பிள். அப்ப அதே மாதிரி காரியத்தை யார் பண்ணாங்கன்னா போப் மார்க்கம் தான் பண்ணாங்க. அது மாத்திரம் கிடையாது, அந்த மாதிரி இன்னைக்கு யார் யாரெல்லாம் மூன்று தெய்வ கொள்கையை பின்பற்றிருக்காங்களோ அவங்க எல்லாருமே வேசி மார்க்கத்தை தான் பின்பற்றுறாங்கன்றது வேதம் நமக்கு மிக தெளிவாக காமிச்சிருக்குது.
ஓகே, புரிஞ்சுது.
உங்க சந்தேகம் தெளிவாச்சா? ஓகே, ரொம்ப சந்தோஷம். தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.